வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கணும். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு முக்கியமான புத்தகம், தீபக் சோப்ராவோட வெற்றியின் 7 ஆன்மீக விதிகள், the 7 spiritual laws of success. இந்த புத்தகத்தோட சில முக்கிய கருத்துக்களை வச்சு நாம ஆழமா பேச போறோம். இதோட நோக்கம் எங்கன்னு பாத்தீங்கன்னா, வெறும் பணம் சம்பாதிக்கிறது, பொருள் வெற்றி மட்டும் இல்ல, உண்மையான வெற்றி, அதாவது நல்ல ஆரோக்கியம், நல்ல உறவுகள், மன அமைதி, இது எல்லாம் சேர்ந்து ஒரு நிறைவான வாழ்க்கை. அதை எப்படி அடையறதுன்னு சோப்ரா சொல்றார். வெற்றி அவர் எப்படி வரையறுக்கிறார்னா, தொடர்ச்சியான மகிழ்ச்சியோட விரிவாக்கம், அப்புறம் தகுதியான இலக்குகளை சிரமமே இல்லாம அடையிறது. <laughs> இதுவே கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா ஆமா, இதத்தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, சோப்ரா இந்த விதிகளை வெறும் தத்துவமா சொல்லல.
ஓ,
இது பிரபஞ்சத்தை இயக்குற இயற்கையோட விதிகள்னு சொல்றார். புவியீர்ப்பு மாதிரி இதுவும் வேலை செய்துங்கிறார்.
அப்படியா?
ஆமா, வெளிப்படாத ஆற்றல், அதாவது அன்மேனிஃபெஸ்ட், எப்படி ஒரு குறிப்பிட்ட வடிவமா மாறுது, மேனிஃபெஸ்ட் ஆகுது, அந்த செயல்முறை தான் விதி, அதாவது லான்னு அவர் சொல்றார். இது ஏதோ நம்பிக்கை சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, பிரபஞ்ச இயக்கத்தோட ஒரு அங்கம்.
சரி சரி. அப்போ முதல் விதியிலிருந்தே ஆரம்பிக்கலாமா? தூய ஆற்றலின் விதி, லா ஆஃப் பியூர் பொட்டென்ஷியாலிட்டி. நம்மளோட உண்மையான இயல்பு தூய உணர்வு நிலைன்னு சொல்றீங்க. அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. நம்மளோட அடிப்படை இயல்பு அது எண்ணங்கள், உணர்ச்சிகள், பொருட்கள் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு தூய விழிப்புணர்வு நிலை, பியூர் கான்ஷியஸ்னஸ். இதுதான் எல்லா சாத்தியக்கூறுகளோட மூலம், எல்லை இல்லாத படைப்பாற்றலோட களம். இதத்தான் நம்ம ஆன்மீக சாரம் அல்லது உண்மையான சுயம், ட்ரூ செல்ஃப்னு சோப்ரா சொல்றார்.
ஓஹோ.
இங்கதான் நாம சுய குறிப்பு, பொருள் குறிப்பு, செல்ஃப் ரெஃபரல், ஆப்ஜெக்ட் ரெஃபரல் இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்.
சுய குறிப்புனா நம்ம உள்மதிப்பிலிருந்து செயல்படுறது. பொருள் குறிப்புனா வெளி உலக தாக்கங்களுக்கு ஏத்த மாதிரி ரியாக்ட் பண்றது. அப்படித்தானே?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. சுய குறிப்புனா உங்க உள் ஆன்மாவை மையமா வச்சு உங்க சொந்த மதிப்பிலிருந்து நீங்க முடிவெடுக்கிறது.
சரி.
பொருள் குறிப்புனா மத்தவங்க என்ன சொல்றாங்க, சூழ்நிலைகள் எப்படி இருக்கு, உங்க பதவி என்ன, இப்படி வெளி விஷயங்களால உந்தப்பட்டு பெரும்பாலும் பயம் அல்லது ஒரு ஒப்புதலுக்கான தேடல், அத அடிப்படையா கொண்டது.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
இப்போ உங்க திருப்திக்காக ஒரு வேலையை நீங்க செய்றீங்கன்னா அது சுய குறிப்பு. மத்தவங்க பாராட்டணுங்கிறதுக்காக மட்டுமே செய்றீங்கன்னா அது பொருள் குறிப்பு.
புரியுது.
இந்த தூய ஆற்றல் களத்தை நம்ம அணுகணும்னா சோப்ரா தினமும் கொஞ்ச நேரம் மௌனமா இருக்கிறது, தியானம் பண்றது, எதையும் உடனே இது நல்லது இது கெட்டதுன்னு தீர்ப்பு சொல்லாம இருக்கிறது, அப்புறம் இயற்கையோட கொஞ்ச நேரம் செலவழிக்கிறது, இந்த மாதிரி சில எளிய வழிகளை சொல்றார்.
இது மூலமா நம்ம உண்மையான சுயத்தை உணர முடியுமா?
ஆமா, நம்மளோட உண்மையான, பயமில்லாத, விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்ட சுயத்தை நாம உணர இது உதவும்.
அருமை. அடுத்து இரண்டாவது விதிக்கு போகலாம். கொடை விதி, லா ஆஃப் கிவிங். கொடுப்பதும் பெறுவதும் ஒண்ணுதான் சொல்றார். அது எப்படி? நடைமுறையில இது எப்படி சாத்தியம்?
பிரபஞ்சமே ஒரு தொடர்ச்சியான ஆற்றல் பரிமாற்றம்ங்கிறார் சோப்ரா. Dynamic exchange.
சரி.
கொடுப்பதும் பெறுவதும் அந்த ஓட்டத்தோட ரெண்டு பக்கங்கள். எதையாவது நீங்க இறுக்கி பிடிச்சு வச்சா அந்த ஓட்டம் நின்னுடும். பணம்னு சொல்றோமே, அதுக்கு இங்கிலீஷ்ல கரன்சின்னு சொல்றோம் இல்லையா? அந்த வார்த்தையோட மூலமே கருரேங்கிற லத்தீன் வார்த்தை தான். அதுக்கு அர்த்தம் ஓடுவது.
ஓ, அப்படியா?
ஆமா, பணம் உட்பட எல்லாமே ஆற்றலோட ஓட்டம்தான். இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது கொடுக்கும்போது உங்க எண்ணம் எப்படி இருக்குங்கிறது தான்.
என்னம்மா?
ஆமா, ஏதோ கடமைக்காகவோ இல்ல தயக்கத்தோட குடுக்கறத விட குடுப்பவருக்கும் சரி பெறுபவருக்கும் சரி ரெண்டு பேருக்குமே மகிழ்ச்சியை தர்ற எண்ணத்தோட கொடுக்கும்போது அந்த ஆற்றல் பன்மடங்கு பெருகும்.
அப்போ கையில பொருள் இல்லைன்னாலும் கொடுக்க முடியுமா?
நிச்சயமா. ஒரு புன்னகை, ஒரு பாராட்டு, இல்ல ஒருத்தர் சொல்றத கவனமா கேக்குறது, ஒரு அன்பு பார்வை, இல்ல ஒரு மௌனமான வாழ்த்து, இது எல்லாமே கூட ரொம்ப சக்தி வாய்ந்த கொடைகள் தான்.
ஆமா இல்லையா?
நீங்க எதை அதிகமா பெறணும்னு நினைக்கிறீங்களோ அதை மத்தவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்றாரு சோப்ரா. அது அன்பா இருக்கலாம், பாராட்டா இருக்கலாம், உதவியா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். இத நடைமுறைப்படுத்தணும்னா நீங்க சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்கும் மனசார ஏதோ ஒண்ணு கொடுங்க. வாழ்க்கை தர நல்ல விஷயங்களை நன்றியோட ஏத்துப்போங்க. அன்பையும் அக்கறையும் புழக்கத்துல விடுங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இப்போ மூன்றாவது விதிக்கு போவோம். கர்மா விதி, அதாவது காரணம் மற்றும் விளைவு விதி, law of karma or cause and effect. இது பொதுவா நமக்கு தெரிஞ்சதுதான். வினை விதைத்தால் விளைவு உண்டு. ஆனா சோப்ரா இதுல நனவான தேர்வு செய்தல், அதாவது கான்ஷியஸ் சாய்ஸ் மேக்கிங் பத்தி ரொம்ப அழுத்தமா சொல்றாரு இல்லையா?
ஆமா, ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அது. நாம ஒவ்வொரு கணமும் ஏகப்பட்ட தேர்வுகளை செய்யறோம். பல சமயம் அது நமக்கு தெரியாம தானா நடக்கிற மாதிரி தோணும். ஆனா அந்த தேர்வுகள் தான் நம்ம வாழ்க்கையை உருவாக்குது.
ஆமா.
அந்த தேர்வுகளை நாம வெறுமன கவனிக்க ஆரம்பிச்சாலே போதும். விட்னஸிங் த சாய்ஸஸ், அத அறியாமை நிலையிலிருந்து ஒரு நனவான நிலைக்கு கொண்டு வர முடியும்.
கவனிக்கிறது மூலமாவா?
ஆமா. எந்த ஒரு முக்கியமான தேர்வை செய்யறதுக்கு முன்னாடியும் உங்களை நீங்களே ரெண்டு கேள்விகளை கேட்டுக்க சொல்றார். ஒன்னு, இந்த தேர்வோட விளைவுகள் என்னவா இருக்கும்? உங்க உடம்பு, குறிப்பா உங்க இதய பகுதி, அங்க எப்படி உணருதுன்னு கவனிக்க சொல்றாரு.
இதயத்திலையா?
ஆமா. ஒரு தேர்வு சரியா இருந்தா அங்க ஒரு இதமான உணர்வு இருக்கும். தப்பா இருந்தா ஏதோ ஒரு மாதிரி அசௌகரியமா இருக்கும். இது ஒரு கைடு மாதிரி.
ஏன் நம்ம கடந்த கால கர்மாவை கூட அதோட விளைவுகளை அனுபவிக்கிறது மூலியமா கடனை தீர்ப்பது மாதிரி, அல்லது அதிலிருந்து கத்துக்கிட்டு அத ஒரு வாய்ப்பா மாத்துறது மூலியமா டிரான்ஸ்மியூட் பண்றது, இல்லன்னா தியானம் மாதிரி ஆன்மீக பயிற்சிகள் மூலியமா அதோட தாக்கத்தை கடந்து போறது மூலியமா டிரான்சென்ட் பண்றது கையாள முடியும்னு சொல்றாரு.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா,
உங்க தேர்வுகளை கவனிங்க, அந்த ரெண்டு கேள்விகளை கேளுங்க, உங்க இதயத்தோட வழிகாட்டுதலை பின்பற்றுங்க. இதுதான்.
அருமை. நாலாவது விதி, குறைந்தபட்ச முயற்சி விதி, லா ஆஃப் லீஸ்ட் எஃபர்ட். இது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா குறைந்த முயற்சினா அது சோம்பேறித்தனம் ஆயிடாதா? கடின உழைப்புக்கு இங்க இடமே இல்லையா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இது சோம்பேறித்தனம் இல்ல, இது இயற்கையோட ஏந்து செயல்படுறது.
இயற்கையோடவா?
ஆமா. இப்ப பாருங்க, புல் வளர கஷ்டப்படுதா? இல்ல, அத வளருது. பறவைங்க பறக்க முயற்சி பண்ணுதா? இல்ல, அதுங்க பறக்குது. இயற்கை எல்லாமே ரொம்ப சிரமம் இல்லாம இயல்பா செய்யுது.
சரிதான்.
இங்க குறைந்த முயற்சிங்கிறது தேவையற்ற எதிர்ப்பு, ரெசிஸ்டன்ஸ், அத கைவிடுறத குறிக்குது. இதுல மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, ஏற்பு, அக்செப்டன்ஸ்.
ஏற்பு.
ஆமா, நடக்கிற அந்த தருணத்தை அத அப்படிதான் இருக்கணும்னு முழுசா ஏத்துக்கிறது, அதோட சண்டை போடாம இருக்கிறது. ரெண்டாவது பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி.
பொறுப்புனா?
சூழ்நிலைக்காக யாரையும் குறை சொல்லாம அந்த சூழ்நிலைக்கு நீங்க எப்படி ஒரு ஆக்கப்பூர்வமா பதில் சொல்ல முடியும், ரெஸ்பான்சிபிலிட்டி, அத பாக்குறது. மூணாவது தற்காப்பின்மை, டிஃபென்ஸ்லெஸ்னஸ்.
தற்காப்பின்மையா?
அதாவது உங்க கருத்தை மத்தவங்க ஏத்துக்கணும், உங்களை நீங்க நிரூபிக்கணும்னு நினைக்கிற அந்த அகங்கார தேவையை விடுறது.
ஓ.
அன்பால தூண்டப்படுற செயல்கள் ஆற்றலை சேமிக்கும். ஆனா அகங்காரத்தால தூண்டப்படுற அந்த தற்காப்பு செயல்கள் ஆற்றலை வீணாக்கும். அதனால இது செயலற்ற தன்மை கிடையாது, இது இணக்கமான செயல், ஹார்மோனியஸ் ஆக்ஷன்.
அப்போ நடக்கிறத அப்படியே ஏத்துக்கிறது, பழி போடாம பொறுப்பேற்கிறது, நம்மள தற்காத்துக்கிற எண்ணத்தை கைவிடுறது, இதுதான் குறைந்த முயற்சிக்கு வழி. சரி, அடுத்தது அஞ்சாவது விதி, எண்ணம் மற்றும் ஆசை விதி, law of intention and desire. Quantum தளம், எண்ணத்தோட சக்தி, இதெல்லாம் சொல்றாரு. இதை கொஞ்சம் எளிமையா எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆற்றலும் தகவலும், எனர்ஜி அண்ட் இன்ஃபர்மேஷன், இதுதான் பிரபஞ்சத்தோட அடிப்படைன்னு சொல்றார் சோப்ரா.
சரி.
குவாண்டம் தளம்ங்கிறது அந்த அடிப்படை ஆற்றல் தகவல் இருக்கிற ஒரு பெரும் கடல் மாதிரி. தூய சாத்தியக்கூறுகளோட களம் அது. நம்ம கவனம், நம்ம அட்டென்ஷன் அந்த தளத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு ஆற்றல கொண்டு போகுது. நம்ம எண்ணம், இன்டென்ஷன், அதாவது நம்ம குறிக்கோள் அல்லது ஆசை, அது அந்த ஆற்றலை ஒரு குறிப்பிட்ட விளைவை நோக்கி ஒழுங்குபடுத்துது.
ஆனா சும்மா ஆசைப்பட்டா மட்டும் போதுமா? அது எப்படி நடக்கும்?
இங்க முக்கியமானது என்னன்னா, எண்ணம்ங்கிறது விளைவு மேல பற்றுதல் இல்லாத ஆசை. Desire without attachment to the outcome.
பற்றுதல் இல்லாமலா?
ஆமா, நீங்க ஒரு விதைய நடுறீங்க, ஆனா அது எப்படி வளரும், எப்போ பூக்கும்னு கவலைப்படாம இருக்கீங்க இல்லையா? அது மாதிரி நிகழ்கால விழிப்புணர்வோட, பிரசன்ட் மோமெண்ட் அவேர்னஸ், உங்க எண்ணத்தை விதைச்சிட்டு அதோட விளைவை பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுடணும்.
இதுக்கு ஏதாவது ஸ்டெப்ஸ் இருக்கா?
ஒரு 5 படிகள் சொல்றார். 1, மௌனம் இல்ல தியானம் மூலமா அந்த அமைதியான இடைவெளிக்குள்ள போங்க. 2, அந்த நிலையில இருந்து உங்க எண்ணங்களையும் ஆசைகளையும் விடுவீங்க.
சரி.
3, உங்க உண்மையான சுயத்தோட உணர்வோட இருங்க, பொருள் குறிப்பா இல்லாம. 4, முடிவு இப்படிதான் வரணுங்கிற பற்றுதலை விடுங்க. 5, பிரபஞ்சம் அதோட வேலையை செய்யட்டும்னு விட்டுடுங்க.
எப்படி நடைமுறைப்படுத்துறது?
உங்க ஆசைகளை ஒரு லிஸ்ட் போட்டு அத அந்த அமைதி நிலையில நினைச்சு, அப்புறம் உங்க அன்றாட வேலைகளை நிகழ்கால விழிப்புணர்வோட செய்யுங்க. இது போதும்.
இதுக்கும் அடுத்த விதிக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியுதே. ஆறாவது விதி, பற்றின்மை விதி, லா ஆஃப் டிட்டாச்மெண்ட். எதையாவது அடையணும்னா அது மேல இருக்கிற பற்றை விடணும்னு சொல்றது கொஞ்சம் முரணா இல்லையா?
ஆமா, இது கொஞ்சம் நுட்பமான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருத்து. நீங்க ஆசையோ இல்ல உங்க எண்ணத்தையோ விட வேண்டாம்.
பின்ன எதை விடணும்?
அதோட விளைவு மேல உங்களுக்கு இருக்கிற அந்த பிடிவாதமான பற்றுதல், அட்டாச்மெண்ட் டு the outcome, அதத்தான் விடணும். பற்றுதல்ங்கிறது பயம், பாதுகாப்பின்மை இதிலிருந்து வருது. பணம் இல்லாட்டி என்ன ஆகுங்கிற பயம் மாதிரி.
இதனால நாம பணத்தையோ இல்ல அது மாதிரி சின்னங்களையோ சிம்பிள்ஸையோ ரொம்ப இறுக்கமா பிடிச்சுக்கிறோம். ஆனா பற்றின்மைங்கிறது உண்மையான செல்வ உணர்வு, வெல்த் கான்ஷியஸ்னஸ். அதுல இருந்தும் நம்ம நிலையான உள் ஆன்மாவை நாம தெரிஞ்சுக்கிறதுல இருந்தும் வருது.
அப்போ நிச்சயமற்ற தன்மை, அன்சர்டனிட்டி, அதை ஏத்துக்கிறது தான் இதுக்கு வழியா?
மிக சரியா சொன்னீங்க. சோப்ரா இத நிச்சயமற்ற தன்மையின் ஞானம், விஸ்டம் ஆஃப் அன்சர்டனிட்டின்னு சொல்றாரு.
நிச்சயமற்ற தன்மையின் ஞானமா?
ஆமா, கடந்த காலத்தோட பழக்க வழக்கங்கள், நமக்கு தெரிஞ்ச அந்த பாதுகாப்பு வட்டம், த நோன், அதுக்குள்ளே ஒட்டிக்கிட்டு இல்லாம அறியப்படாத தி அன்னோன், அதாவது சாத்தியக்கூறுகள் நிறைஞ்ச களம், the field of possibilities, அதுக்குள்ள அடி எடுத்து வைக்கிறது. இந்த நிச்சயமற்ற தன்மையில தான் உண்மையான சுதந்திரமும் படைப்பாற்றலும் இருக்கு. பிரச்சனைகளுக்குள்ள இருக்கிற வாய்ப்புகளை பாக்கறதுக்கு பற்றின்மை உதவுது. இத பிராக்டிஸ் பண்ண பற்றின்மைக்கு உங்களை அர்ப்பணிங்க. நிச்சயமற்ற தன்மைய உங்க அனுபவத்தோட ஒரு பகுதியா ஏத்துக்கோங்க. அறியப்படாததுல நம்பிக்கை வைங்க.
மிக அருமை. இறுதியா ஏழாவது விதி, தர்ம விதி அல்லது வாழ்க்கையின் நோக்கம் விதி, Law of Dharma or purpose in life. தர்மானா வாழ்க்கையோட நோக்கம்னு சொல்றீங்க. எல்லாருக்குமே ஒரு நோக்கம் இருக்கா? அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆமா, இந்த விதிப்படி நாம ஒவ்வொருத்தருமே ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை நிறைவேற்றத்தான் இந்த பூமிக்கு வந்திருக்கோம்.
அப்படியா?
ஆமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவமான திறமை, யூனிக் டேலண்ட் இருக்கு. அதை வெளிப்படுத்த ஒரு தனித்துவமான வழியும் இருக்கு. இத கண்டுபிடிக்க ஒரு 3 படிகள் இருக்கு.
சொல்லுங்க.
1, நாம வெறும் உடம்பு மனசு மட்டும் இல்ல, நாம ஒரு ஆன்மீக சத்தைங்கிறத உணர்ந்து நம்ம உண்மையான சுயத்தை கண்டுபிடிக்கிறது. 2, நம்ம தனித்துவமான திறமைகளை கண்டுபிடிக்கிறது.
தனித்துவமான திறமைனா?
நீங்க எந்த வேலையை செய்யும்போது நேரத்தையே மறந்துடுறீங்களோ, எது உங்களுக்கு ரொம்ப உற்சாகத்தை தருதோ அதுதான் உங்க தனித்துவமான திறமையா இருக்கலாம். 3, அந்த திறமைய மனிதகுலத்துக்கு சேவை செய்ய பயன்படுத்துறது.
இதுக்கு தான் நான் எப்படி உதவ முடியும்னு கேட்க சொல்றாரா?
அதேதான். இதுல எனக்கென்ன கிடைக்கும், வாட்ஸ் இன் it for மீங்கிறது அகங்காரத்தோட கேள்வி. நான் எப்படி உதவ முடியும், நான் எப்படி சேவை செய்ய முடியும், how can I help, how can I சர்வ்ங்கிறது ஆன்மாவோட கேள்வி. உங்க தனித்துவமான திறமைகளை மத்தவங்களோட தேவைகளோட நீங்க இணைக்கும் போது செல்வம் உட்பட எல்லாமே ஒரு பக்க விளைவா தானா வரும்னு சொல்றார் சோப்ரா.
அப்ப என்ன பண்ணணும்?
உங்க உயர்ந்த சுயத்தை தேடுங்க, உங்க திறமைகளை லிஸ்ட் போடுங்க, தினமும் நான் எப்படி உதவ முடியும்னு உங்களையே கேட்டுக்கோங்க.
ஆக இந்த 7 விதிகளும் பார்த்தா தனித்தனியா இல்ல, ஒன்னோடு ஒண்ணு நல்லா பின்னி பிணைஞ்சிருக்கு. இயற்கையோட செயல்பாடுகளை இது காட்டுது. நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லு கூட இந்த விதிகளை பின்பற்றுதுன்னு சோப்ரா சொல்றாரு இல்லையா?
உண்மைதான். அவர் வாரத்தோட ஒவ்வொரு நாளும் ஒரு விதியில கவனம் செலுத்த சொல்றாரு.
இது வந்து இந்த விதிகளை நம்ம வாழ்க்கையோட ஒருங்கிணைக்க உதவும்.
சரி.
இங்க வெற்றிங்கிறது வெறும் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. அது மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நல்லுறவுகள், மன அமைதி, நிறைவு, இதையெல்லாம் சேர்ந்த ஒரு முழுமையான விஷயங்கிறத நம்ம நினைவுல வச்சுக்கணும்.
ஆமா.
இந்த விதிகள் நம்மள நாமளே ஆளுமை கொள்ளவும் அந்த எல்லையற்ற ஆற்றல் களத்தோட நமக்குள்ள தொடர்பை உணரவும் வழிகாட்டுது.
நிறைவா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம். சோப்ரா நம்மளை எப்படி வர்ணிக்கிறார்னா, பிரபஞ்ச பெருவெளியில பயணிக்கிற பயணிகள் நாம, விண்மீன்களோட தூசிகள், முடிவிலியோட சுழல்கள்ல சுழன்ற நடனமாடவங்க அப்படின்னு. புத்தர் கூட வாழ்க்கையோட நிலையற்ற தன்மையை பத்தி சொல்லியிருக்கார். வானத்துல ஒரு மின்னல் கீற்று மாதிரி, செங்குத்தான மலையிலிருந்து வேகமா பாயிற காட்டாறு மாதிரி, கணநேரமானதுன்னு. இத சோப்ரா நினைவுபடுத்துறார். இந்த பெரிய பார்வையில இன்னைக்கு நாம பேசின இந்த ஆன்மீக விதிகள், குறிப்பா அந்த தர்ம விதி, உங்க தனிப்பட்ட நோக்கம் மற்றும் சேவை, இதையெல்லாம் மனசுல வச்சு பார்க்கும்போது உங்கள் அன்றாடச் செயல்களையும் வெற்றியை பத்தின உங்க பார்வையையும் இது எப்படி மாத்தலான்னு யோசிச்சு பாருங்க.